அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பரிசேயர்கள் இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என சூழ்ச்சி செய்தனர். நற்செய்தியிலே இயேசு எப்படி மக்கள் பக்கம் இருக்கிறார் என்பதை தெல்ல தெளிவாக ஒவ்வொரு நாளும் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறார். ஒரு பக்கம் இந்த யூதர்கள் மதத்தின் பெயரால் பல சட்டங்களை ஏற்றி மக்களை பிசுக்கி பிழி கசக்கி பிழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் அரசியல் தலைவர்கள் அல்லது ஆளுநர்கள், ஆட்சியின் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்கள் மீது வரி சுமையை அதிகப்படுத்தி இன்னும் மக்களை எப்படி அடிமையாக்குவது என்று ஒரு புறம். இந்த இரண்டு பேர்களுடைய மத்தியிலே தான் இந்த சாதாரண மக்களுடைய வாழ்க்கை அமைந்து போகிறது. இதைத்தான் இயேசு வன்மையாக அவர்களை கண்டிக்கிறார். ஒரு பக்கம் மதத்தின் பெயரால் நடக்கின்ற அநியாயங்களை தட்டி கேட்கிறார். குறிப்பாக அதோடு மட்டுமல்ல, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன். ஏதோ வித்தியாசமாக இயேசு சொல்லுகின்றாரே என்று சொல்லி அதிக மக்கள் அவரை பின்பற்றுகிறார்கள். பெரிய எரிச்சலை கொடுக்கிறது பரிசேயர்களுக்கு. அதனால தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மனுஷன் இப்படியே திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறார், மக்கள் கூட்டம் கூட்டமாக போய்கொண்டே இருக்கிறது, இப்படியே விட்டால் நம் பிழைப்பு வீணாகி போய்விடும் என்று நினைத்து இவரை ஒழித்து விட வேண்டும் அல்லது கொலை செய்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிகிறார்கள். இதோடு இணைத்து ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஜான் ஆஃப் the cross, சிலுவை அருளப்பர், புனிதருங்க. ஏன்னா ஒரு சில பேர் படித்திருப்பீர்கள், ஒரு சில பேருக்கு தெரியாது. புனிதர். carmel சபை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த carmel சபையில் புரட்சி செய்தவர் இவர். யார் யார் அப்படின்னா, ஜான் ஆஃப் the cross சிலுவை அருளப்பரும் அவிலா தெரசம்மாளும் இருவரும் சேர்ந்துதான் பல்வேறு சட்டத்திட்டங்களை உருவாக்கி மனம் போன போக்கிலே வாழ்ந்த carmel துறவிகளை ஒழுங்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து இப்படிதான் வாழ வேண்டும் என்று வரையறுத்து கூறியவர்கள் இரண்டு பேர். ஒரே ஒரு பாருங்களா, நல்லா இருக்கிறீங்களே, சூப்பராக இருக்கிறீங்களே அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா பக்கத்தில் உள்ளவங்க சிரிப்பாங்க. ஓ, ஏன்னா புகழ்கிறோம் நம்ம அவங்கள. ஆனால் அதே சமயத்தில் அவங்க பர்சனலாக டச் பண்ணுங்களா, ஏதாவது ஒரு கருத்து, எப்பா நீ செய்கிற தப்புப்பா அப்படின்னு ஏதாவது நீ பர்சனலாக டச் பண்ணுங்களா, கோவம் வருங்க, கோவம் வரும், அப்படியே முறைப்பாங்க. அது வரலையும் நம்மள்கிட்ட அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தவங்க மூஞ்சி அப்படியே மூணு வச்சுக்கிட்டு முறைப்பாங்க. ஏன்னா பர்சனலாக டச் பண்ணிட்டோம். இதை தான் அவர் செய்கிறார். ஜான் ஆஃப் the cross, சிலுவை அருளப்பர். ஒழுங்கு வரணும், ஈஸி ஈஸி கோயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எளிமையான வாழ்க்கை, ஆ வாழ்ந்துட்டு போவோம், எல்லாம் இருக்குங்க, கிடைக்குதுங்க, வாழ்ந்துட்டு போவோங்க, அதான் ஈஸி கோயிங் வாழ்க்கை. அப்போ அது வரலையும் அந்த துறவிகள் வாழ்கிறாங்க. இவர் அந்த ஒழுங்கு கட்டுப்பாடு கொண்டு வந்தாருங்களே, கோபம் இவங்களுக்கெல்லாம். என்னடா அந்த மனுஷன் புதுசாக சட்டத்தை போடுறானே, ஒழுங்கை கொண்டு வர்றானே, இது சுத்தப்பட்டு வராதே, எப்படி வேணாலும் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு வாழ்ந்த துறவிகளுக்கு இப்படி தாங்க ஜெபம் பண்ணணும், இந்த நேரத்துக்கு வரணும் போகணும் அப்படின்னு ஒழுங்கை கொண்டு வந்தவருக்கு அபாண்டமான பழியை சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பர்சனலாக டச் பண்ணிட்டார்ல, அபாண்டமான பழியை சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவிற்கு அப்படின்னா, ஜான் ஆஃப் the cross சிலுவை அருளப்பற ஒரு ஒரு இடிந்த கட்டடத்துக்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்கங்க. அவரை பூட்டிட்டு கடைசி சோறு கூட கொடுக்க முடியல. அது மட்டுமல்ல, சரியான நேரத்தில் அவருக்கு மருத்துவ உதவி கூட செய்யல, மனுஷன் இறந்து போயிடறாருங்க. பிற்பாடு தான் அந்த சபையினர் புரிந்து கொள்கிறார்கள், இவர் மிஸ்டிக் அப்படின்னு புரிந்து கொள்கிறார்கள். ஜான் ஆஃப் the cross புனிதத்திலும் புனிதவர் அப்படின்னு புரிந்து கொள்கிறார்கள். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் ஆழமாக நமக்கு தெரியும், வெளியிலிருந்து யாரும் வரல, வெளியிலிருந்து யாரும் வரல. இந்த சபையில் இருக்கிற அந்த குருக்களை இவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். ஒரு இடிந்த அறையில போய் உள்ள பூட்டி போடுறாங்க. ஜான் ஆஃப் the cross வாழ்க்கை வரலாறு படித்தோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அவர் எழுதிய புத்தகம் அவ்வளோ அழகாக இருக்கும். இயேசுவை நினைத்து உருக்கமாக எழுதியிருப்பார். அவருடைய வாழ்க்கை சொந்த குருக்களே அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார். இங்கும் அப்படிதாங்க நடக்கிறது. பரிசேயர்கள், அடிமையாக வைத்திருந்த ரோமையர்கள் வந்து இவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்யல. சொந்த அந்த யூதர்களே, எந்த இனத்தில் பிறந்தாரோ அந்த யூதர்களே இவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார். இந்த ரெண்டு பேர்ட்டையும் ஒரே நோக்கங்க. முதலாவதாக ஜான் ஆஃப் the cross எடுத்துப்போம். அவருடைய நோக்கம் எல்லாம் தனக்கு எவ்வளவு அநீதி இழைத்தாலும், தனக்கு எவ்வளவு துன்பம் இழைத்தாலும் அவருடைய நோக்கமெல்லாம் இயேசு மட்டும்தாங்க. நான் எதுக்காக சாமியார் ஆனா அப்படிங்கிறது நோக்கம் அவர் இயேசுவுக்காக மட்டும்தான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைத்தார். அதனால அந்த சூழ்ச்சியோ துன்பமோ அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. இரண்டாவது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு கல்லால் எடுத்து ஒரு நாள் ஒரு தடவை கொலை பண்ண போறாங்க. ஆமா, இன்றைக்கு எப்படி ஒழிக்கலான்னு சூழ்ச்சி பண்றாங்க. இவர் கொடுக்கப்பட்ட பெயர் பெருந்தீனிகாரன், பெண்களோடு திரிகிறான், குடித்து கொண்டிருக்கிறான். எவ்வளவோ விமர்சனங்கள் வைத்தார்கள், எவ்வளவோ துன்புறுத்தினார்கள்.
அந்த இயேசுவை ரொம்ப துன்புறுத்தினார்கள். ஆனால் இவர் கொஞ்சம் கூட அதை கொண்டு பயப்படவே இல்லை. அவருடைய நோக்கம் இந்த உலகத்திற்கு மீட்பை கொண்டு வர வேண்டும், அதுதான் அவருடைய நோக்கங்க. அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றினார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கும் சுட்டி காட்டு. ஒரு வித்தியாசமான உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படின்னு பாருங்களேன். பசுமாட்டிலிருந்து பாலை கறந்தால் நாம் சொல்லுகின்ற வார்த்தை பசு பால் கொடுத்தது அப்படின்னு சொல்லுகிறோம். காக்கா வடையை எடுத்தால் காக்கா வடையை திருடியது. பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எனவே நமக்கு துரோகிகள், எதிரிகள் ரொம்ப தூரத்திலாம் இல்லை, பக்கத்திலே இருப்பாங்க, பக்கத்திலே இருப்பாங்க. முதுகில் குத்துற கூட்டம்லாம் நிறையா இருக்கும். ஆமாங்க, முதுகில் குத்துற கூட்டம்லாம் நிறையா இருக்கும். நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம், இந்த காரியத்தை இவனா செஞ்சது, ஏ கூடவே இருந்தாயா, கூடவே இருந்து நம்மோடு பழகுனாயா, ஏ நம்மோடு சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாயா அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து முதுகில குத்துற கூட்டங்களுடைய மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். துன்பங்களை உண்மையாக வாழ்ன துன்பங்கள் வருங்க, நேர்மையாக வாழ்ன துன்பங்கள் வருங்க. எல்லாரையும் வெறுக்காம அன்பு செய்யணும் அப்படின்னா நமக்கு சூழ்ச்சி நடக்குங்க. நம்முடைய நோக்கம் ஒன்று தான், நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ போகிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பொருட்டு சூப்பராக வாழணும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகின்ற அழகான செய்தி. எனவே இயேசுவினுடைய நோக்கம் மீட்பை கொண்டு வர துடி துடித்தது. நம்முடைய நோக்கம் உண்மையான வாழ்க்கை, அதுவும் இயேசுவை மையமாக வைத்து வாழ தொடர்ந்து இந்த திருப்பலியில வேண்டிக் கொள்வோம். ஆமென்.